இப்போ ஒரு தொழிற்சாலையில் வேலை வாங்கணுங்கிறதுக்காக அவங்கள யாரும் அடிக்கிறதில்ல. அதை இப்போது ஒரு தொழிற்சாலையில் 1000 தொழிலாளர்கள் இருப்பாங்க, 2000 தொழிலாளர்கள் கூட இருப்பாங்க. மிகப்பெரிய தொழிற்சாலையெல்லாம் இருக்குது. ஆனால் அவங்க யாரையுமே வந்து நீ வேலை செய் அப்படின்னு சொல்லி யாருமே அடிக்கிறதில்ல. அடித்து அடித்து வேலை வாங்குறதில்ல. எப்போது ரேராக திட்டுவாங்க, அவ்வளோதான். கொஞ்சம் விரட்டுவாங்க, வேகமாக பண்ணுங்க அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சம் கத்துவாங்க, அவ்வளோதான். அதுவும் மரியாதையாக கத்துவாங்க பெரும்பாலும் பெரிய பெரிய தொழிற்சாலைகள்லாம். ஆனால் யாருமே அடிக்கிறதில்ல. ஒரு தொழிலாளர்களை வந்து அது முன்னாடி இருந்தது, இப்போ இல்லை. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இருந்தது. இப்போ வந்து எந்த தொழிலாளர்களையும் அடிப்பது கிடையாது. அடிக்கிறது, அவமானப்படுத்தி திட்டுவதெல்லாம் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் அடிக்காமலேயே அவங்க தொழில் செய்கிறாங்க. எல்லா தொழிலாளர்களும், இந்த உலகத்தில் உள்ள எல்லா தொழிலாளர்களும் தனக்கு மேலுள்ள மேலதிகாரிகள் அவர்கள் அந்த தொழிலாளர்களை அடிக்காமலேயே அவரவர் வேலைகளை அவங்க செய்கிறாங்க. அடிக்கணுங்க, அடிக்கிறதும் கிடையாது, அவமானப்படுத்துறதும் கிடையாது. ஒரு வேலை செய்யலைன்னா திட்டுவாங்க, அதில் வந்து கெட்ட வார்த்தைகள் பெரும்பாலும் இருக்காது, அவமானப்படுத்துகிற நோக்கம் எதுவும் இருக்காது. வேலையை சீக்கிரம் செய்யுங்க அப்படின்னு தான் பெரும்பாலும் தொழிலாளர்கள் வந்து வேலை வாங்கப்படுவார்கள். அடிக்கலாம் மாட்டாங்க. அடிக்கிறதுக்கு வந்து அனுமதியும் கிடையாது. அது கண்டிப்பாக தொழிலாளர்களிடம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. அடிக்கக்கூடாது, தொழிலாளர்களை அடிக்கக்கூடாது என்பது வந்து கண்டிப்பாக நடைமுறை. அடித்தாக்கா அடிக்கிறவங்களுக்கு ஆபத்து வந்துடும். தொழிலாளர்கள் வந்து திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த பயம்தான் ஏன் தொழிலாளர்களை வந்து வேலை வாங்கும்போது அடிக்கிறது இல்லை, அடித்து அடித்து ஏன் வேலை வாங்குறது இல்லை அப்படின்னா, தொழிலாளர்களை அடித்தாக்கா திருப்பி அடிப்பாங்க அப்படிங்கிற கன்ஃபார்மாக திருப்பி அடிப்பாங்க. நீ மேலதிகாரியாக இருக்கலாம், அந்த உன்னுடைய பதவிக்கு ஒரு ஒரு மரியாதை இருக்குது. அந்த மரியாதை கொடுக்குறனால தான் நீங்கள் சொல்கிற வேலையை இவங்க செய்கிறாங்க, அவருக்கு கீழே உள்ளவர்கள் செய்கிறார்கள். திட்டினா கூட தவறான வார்த்தைகள் எதுவும் பயன்படுத்தாத வரைக்கும் அந்த வார்த்தைகளை கேட்டுக்கிட்டு சகிச்சுக்கிட்டு அந்த வேலையை செய்கிறாங்க. அப்போது ஒரு வேலையை செய்யணுன்னா அடிக்கணுங்கிற அவசியம் இல்லை, அவமானப்படுத்துகிற நோக்கத்தில் திட்டணுங்கிற அவசியம் இல்லை. செய்வாங்க. ஏன் செய்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு ஊதியம் கொடுக்கப்படுகிறது. ஊதியம் கொடுக்காம நீங்கள் வந்து வேலை வாங்கி பாருங்கள், ஊதிய சம்பளமே கொடுக்கல அப்படின்னா அப்படி நீங்கள் ஒரு வேலை வாங்கி, இல்லை மதியானம் ஒரு வேளை சாப்பாடு போடுவாங்க. அப்படி இருக்கும்போது மதியம் உங்களுக்கு சம்பளம் கிடையாது, மதியம் ஒரு வேளை சாப்பாடு மட்டும் போடுவாங்க, அந்த சாப்பாடும் நல்லா இருக்காது அப்படின்னா யாருமே வந்து அந்த வேலையை ஒழுங்காக செய்ய மாட்டாங்க. அப்போ தான் வந்து என்ன பண்ணுவாங்க, திட்டுவாங்க, அடிப்பாங்க, அடிக்க வேண்டிய நிலமெல்லாம். அது வந்து கொத்தடிமைத்தனம். இப்போ இந்த மாணவர்கள் மட்டும் ஏன் மாணவர்களை மட்டும் வேலை வாங்கும்போது ஆசிரியர்கள் ஏன் அடிக்கிறார்கள்? மாணாக்கர்கள்னா மாணவர்கள், மாணவர்கள், மாணவிகள் ரெண்டு பேருமே உள்ளடக்கம். மாணவர்கள் அப்படின்னா அது ஆண்களை குறிக்கும்னு நினைக்கிறேன். மாணவிகள்னால் அது பெண்களை குறிக்கும். இப்போ மாணாக்கர்கள்னால் ஆண் பெண் இருவரையும் குறிக்கும். அப்படி இருக்கும்போது மாணாக்கர்களை வந்து பள்ளிக்கூடத்தில் ஏன் அடிக்கிறாங்க?
அடிக்கிறாங்க அப்படின்னு ஏன் வந்து ஆசிரியர்கள் சொல்கிறத அவங்க பின்பற்ற மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் ஆசிரியர்கள் சொல்வதை மாணாக்கர்கள் கேட்காமல் போவதற்கு, பின்பற்றாமல் இருப்பதற்கு, ஆசிரியர்கள் சொல்கிற வேலையை மாணாக்கர்கள் செய்யாமல் இருப்பதற்கு என்ன காரணம்னா மாணாக்கர்களுக்கு ஊதியம் கொடுப்பதில்லை. ஊதியம் கொடுக்காமலேயே மாணாக்கர்களை ஆசிரியர்கள் வேலை வாங்குகிறார்கள். ஒரு 7-8 மணி நேரம் பள்ளிக்கூடத்திலிருந்து ஆசிரியர்கள் சொல்வதை செய்யணும் அப்படின்னா எந்த ஊதியமும் கொடுக்கறதில்ல. ஆசிரியர்கள் சொல்வதை செய்யணும். ஆசிரியர்கள் பாடம் நடத்தினா கவனிக்கணும். அவங்க சொல்கிற வேலையை எல்லாத்தையுமே செய்யணும். அதாவது பாட சம்பந்தம் தான், கல்வி சம்பந்தமாக சொல்கிற வேலை எல்லாத்தையும் செய்யணும். ஆனால் அவங்களுக்கு எதுவும் சம்பளம் எதுவும் கொடுக்க மாட்டாங்க. அதனால தான் அந்த மாணாக்கர்கள் சொல்வதை கேட்பதில்லை. மாணாக்கர்கள் வந்து அவங்க சின்ன பசங்க, சின்ன வயசில் உள்ளவங்க சொன்னால் கேட்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. அதே மாணாக்கர்கள் வந்து விடுமுறை ஏழை இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பசங்க விடுமுறை தினங்களில் வந்து வேலைக்கெல்லாம் போவாங்க. மே மாத விடுமுறையில் வேலைக்கெல்லாம் போவாங்க அவங்க பெற்றோர்களோட சேர்ந்து. அங்கெல்லாம் வந்து ஒழுங்காக வேலை செய்கிறாங்க. என்ன வேலை செய்யணுமோ அதை கரெக்டாக செய்கிறாங்க. காரணம் என்ன? ஊதியம் கொடுக்கப்படுகிறது. ஊதியம் கொடுத்தா தான் யாராக இருந்தாலுமே ஒழுங்காக செய்வாங்க. பெரியவங்களாக இருந்தாலும் ஊதியம் கொடுத்தா தான் வேலை செய்வாங்க. விவரம்லாம் அதுக்கு தேவையில்லை. அதாவது விவரம் பெரியவங்கன்னா விவரமாக இருப்பாங்க, மெச்சூரிட்டியாக இருப்பாங்க. சின்ன பசங்கன்னா சொன்னால் கேட்க அப்படி கிடையாது. ஊதியம் கொடுத்தா சின்னவங்களும் கூட வேலை செய்வாங்க. அந்த பணத்துக்காக ஆசைப்பட்டு அந்த சம்பளம் கொடுக்கும்போது அது ஒரு மரியாதை. ஒருத்தர் வேலை வாங்குகிறோம், ஒருத்தர் வேலை வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம யாரை வேலை வாங்குகிறோமோ அவங்களுக்கு நாம் ஒரு மரியாதை கொடுக்குறோம். அந்த மரியாதை தான் வந்து அந்த சம்பளம். சும்மா பாராட்டை மட்டும் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண மாட்டாங்க. ஆசிரியர்கள் என்ன பண்ணுவாங்க, பாராட்டுவாங்க, ஏதாவது சின்ன பரிசு கொடுப்பாங்க. இதுலேயே அவங்கள சமாதானப்படுத்திடலான்னு நினைக்கிறாங்க அந்த மாணாக்கர்களை. ஆனால் அது உண்மை கிடையாது. உண்மையிலே அந்த மாணாக்கர்களுக்கு உள்ளுணர்வில் ஒரு கேள்வி இருக்குது. நாம் ஏமாற்றப்படுகிறோம், நமக்கு ஊதியம் கொடுக்க வேண்டும், அதை கொடுக்காமல் நம்மை வேலை வாங்குகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணாக்கர்களுடைய எதிர்காலத்துக்காக தான் அந்த ஆசிரியர்கள் கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். யாராவது இருந்தால் கூட சொல்லலாம். அந்த மாணாக்கர் அவங்க படித்து அவங்க தானே சம்பாதிக்க போகிறாங்க. அவங்களோட அந்த ஆசிரியர்களுக்காக கொடுக்க போகிறாங்க. சம்பளத்தை ஆசிரியர்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அரசாங்கம் கொடுக்கணும். இப்போ வந்து பள்ளிக்கூடத்தில் படித்து அவங்க என்ன அவங்களுக்கு வந்து படித்து ஒரு வேலைக்கு போகிறாங்க, வேலை பார்த்துட்டு அவங்களுக்கு சம்பளம் கிடைக்குது. ஆனால் அவங்க என்ன வேலை செய்ய போகிறாங்க? இப்போ ஒருத்தர் டாக்டருக்கு படிக்கிறான், டாக்டருக்கு படித்து டாக்டர் வேலை பார்க்குறாரு, மற்றவங்களுக்கு தான் சிகிச்சை பண்ண போகிறாங்க. ஒருத்தர் வந்து ஒரு போலீஸ் ஆகிறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் போலீஸ் ஆன பிறகு யாரை இந்த மக்களுக்கு தான் நன்மை செய்ய போகிறாரு. அப்போ எல்லாருமே தான் படித்து முடித்து இந்த மக்களுக்கு தான் நன்மை செய்ய போகிறாங்க. அப்போ அதற்கு ஒரு சம்பளம் கொடுக்குறீங்க. அந்த சம்பளத்தை வச்சுக்கிட்டு அவரவர் தேவையை அவரவர் பூர்த்தி செய்து கொள்கிறார்கள். அப்போது இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவங்க வந்து அந்த மாணாக்கர்கள் வந்து அவங்கவுங்களுக்காக தான் படிக்கிறாங்க. படித்தா அவங்களுக்கு தானே நன்மை அப்படின்னாலும் அவங்க படித்து முடித்து செய்ய போகிற வேலை இந்த மக்களுக்கு தான் போய் சேரப்போகுது.
மக்களுக்கு தான் போய் சேரும். ஒருத்தர் விஞ்ஞானி ஆனார்னா விஞ்ஞான ஆராய்ச்சியில் ஈடுபடுவார். ஒரு மருத்துவர்னால் மருத்துவ ஆராய்ச்சியில் ஈடுபடுவார், மருத்துவ பணியை செய்வார், மக்களுக்கு அதன் மூலம் பயன் கிடைக்கும். அப்போ பிறருக்காக தான் அந்த மாணாக்கர்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க. பிறருக்கு சேவை செய்வதற்காக தான் அந்த மாணாக்கர்கள் வந்து பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு ஊதியம் கொடுக்க வேண்டாமா? வேணும், கொடுத்து ஆகணும்ல. அதுக்கு அதான மரியாதை. பிறருக்காக சேவை செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் பள்ளிக்கூடத்துக்கே போகிறாங்க, பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மதியம் சரியாக சாப்பாடு கூட கொடுக்கறதில்ல. அந்த சத்துணவுங்கிற பேரில் ஒரு மோசமான உணவை தான் அவர்களுக்கு கொடுக்குறீர்கள். பள்ளிக்கூடத்துக்கு போகிற பசங்க எதுக்காக போகிறாங்க? படித்து முடித்து இந்த மக்களுக்கு சேவை செய்ய போகிறாங்க. ஒருத்தர் மருத்துவர் ஆவார், ஒருத்தர் இன்ஜினியர் ஆவார், ஒருத்தர் நெசவாளி ஆவார், ஒருத்தர் மோட்டார் மெக்கானிக் ஆவார், ஒருத்தர் தொழிற்சாலை இப்படி வந்து தொழிற்சாலை விஞ்ஞானி அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் ஆவார். இப்படி ஆசிரியராகி 4 பேருக்கு பாடம் கற்றுக் கொடுப்பார். ஒருத்தர் வந்து எம்எல்ஏ ஆவார், ஒருத்தர் எம்பி ஆவார், ஒருத்தர் முதலமைச்சர் ஆவார், நடிகர் ஆவார். இப்படி எல்லாரும் இந்த பிறருக்காக தான் அவங்க படிக்க போகிறாங்க. படிக்கிறதோட நோக்கமும் பிறருக்கு சேவை செய்வது தான். அப்படிப்பட்டவங்களுக்கு நாம் கொடுக்குற என்ன மரியாதை கொடுக்குறோம்? அவங்களுக்கு நல்ல சத்துணவு கொடுக்குறதில்ல. சத்துணவுங்கிற பேரில் ஒரு மோசமான உணவை கொடுக்குறோம். அதையும் சாப்பிட்றாங்கன்னா அவங்க குடும்பம் எவ்வளோ வறுமையில் இருக்குதுங்கிறத பார்த்துக்கோங்க. சத்துணவுங்கிறது பெரும்பாலான பள்ளிகளில், தமிழக பள்ளிகளில் மோசமாக தான் இருக்கும், மோசமாக இருக்கும். அப்போ அதையும் சாப்பிட்றாங்க அப்படின்னா அந்த பிள்ளைகளோட வீட்டில் எவ்வளோ கஷ்டத்தில் இருப்பாங்க, அதை சாப்பிட்றாங்க, அந்த உணவையும் அவங்க சாப்பிட்றாங்க. நல்ல வீட்டில் நல்ல சாப்பாடு சாப்பிட்டாங்கன்னா அந்த பெரும்பாலான பள்ளிகளில் சத்துணவு சாப்பிட மாட்டாங்க. சத்துணவு சாப்பிட்றாங்கன்னா அவங்க வீட்டில் எவ்வளோ வறுமை இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். படித்து முடித்து அந்த பிள்ளைகள் வந்து நாளைக்கு இந்த மக்களுக்கு தான் சேவை செய்ய போகிறாங்க. அதனால நாட்டுக்கு தான் நல்லது, நாட்டுக்கு தான் நன்மை அடைப்பு, நாடு தான் முன்னேறும். அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்டவர்களுக்கு நாம் என்ன மரியாதை கொடுக்குறோம்? எப்படிப்பட்ட மாதிரி சின்ன பசங்க தானே அப்படின்னு நினச்சிட்டு அவங்களுக்கு நல்ல உணவு கொடுப்பதில்லை. இடைவேளையில் மதியம் 11 மணிக்கு ஏதாவது உணவு கொடுத்தீங்களா? வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு இப்போ எல்லாம் பசியில் இருக்காங்க. இந்த பள்ளிக்கூடத்தில் பாருங்கள், காலையில் 8 மணிக்கு வீட்டிலேருந்து புறப்படுறாங்க, 8:30க்கு புறப்படுறாங்க, மாலையில் 5 மணிக்கு தான் வீட்டுக்கு வராங்க. இதுக்கிடையில் மத்தியானம் மட்டும் ஒரு டிஃபன் பாக்ஸ் நிறைய சாப்பாடு. இதுக்கு அப்புறம் வேறு ஒன்றும் கொடுக்கறதில்ல. உனக்கு வேணும்னா அந்தந்த பசங்களே வீட்டிலேருந்து காசை கொண்டு வந்து வெளியில் ஏதாவது வாங்கி சாப்பிடணும், முட்டாய் கிட்டாயின்னு. இதுக்கிடையில் அவங்களுக்கு எந்த உணவுமே கொடுக்கறதில்ல. ஒரு வீட்டில் ஒரு பசங்க இருந்தால் தான் அப்படி தான் இருப்பாங்களா? பசங்கள்லாம் வீட்டில் இருக்கிறாங்க, அப்பா அம்மாவோட ஒரு விடுமுறை தினத்தில் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மட்டும் தான் சாப்பிடுவாங்களா? இதுக்கிடையில் சாப்பிடவே மாட்டாங்களா? காலைல 9 மணிக்கு காலை சாப்பாடு முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் மதியம் சாப்பிட்ட அப்புறம் நைட்டா? இதுக்கிடையில் சாப்பிடவே மாட்டாங்களா? ஏதாவது சாப்பிட்டுட்டே இருப்பாங்கள்ல. பெற்றோர்கள் கொடுப்பாங்கல்ல அவங்க சாப்பாடு, அவங்களுக்கு தேவையான உணவு. அப்போ அந்த பள்ளிக்கூடத்தில் மட்டும் ஏன் அது கொடுக்கப்படவில்லை? மத்தியானம் கொடுக்குற சாப்பாடும் மோசமாக இருக்குது. அப்புறம் பார்த்தா நல்ல உணவும் கொடுக்கறதில்ல. இடையிடையே உணவு கொடுக்கறது இல்லை. இடைவேளையில் ஏதாவது அவங்க குடிக்கிறதுக்கு நல்ல தேன், நல்ல குடிநீர் கூட கிடையாது.
அந்த அளவுக்கு நல்ல கழிவறை கிடையாது. அது மாதிரியான ஒரு கழிவறை வீட்டில் அப்போ இந்த மாணவர்களை எப்படி பார்க்குறாங்க? கொத்தடிமைகளாக பார்க்கிறார்கள். மாணாக்கர்களுக்குன்னு உரிமை இருக்குது, சம்பளம் கொடுக்கணும். அந்த அளவுக்கு மாணாக்கர்கள் வந்து ஒரு உயர்வான இடத்துல இருக்காங்க. அது அவங்க செய்கிறதும் ஒரு வேலை தானே. ஆசிரியர்கள் பாடம் நடத்துகிறாங்க, அதை கவனிக்கணும், கவனித்து அந்த பாடத்தை கற்றுக்கணும், ஒழுங்காக கல்வி கற்கணும். பின்னால் வந்து ஒரு டாக்டராகவோ இன்ஜினியராகவோ ஒரு மோட்டார் மெக்கானிக்காவோ ஏதோ ஒன்றாவோ மாறி இந்த மக்களுக்கு அவங்க சேவை தான் செய்ய போகிறாங்க. சேவை செய்கிற பிற்காலங்களில் சேவை செய்ய போகிறவர்களுக்கு சின்ன வயசில் நாம் கொடுக்குற மரியாதை இதுதானா? இப்போ காசு வாங்கிட்டு பள்ளிக்கூடத்து நீ அவன் வந்து படித்து முடித்து மக்களுக்கு சேவை தான் செய்ய போகிறாங்க. அப்படிப்பட்டவங்ககிட்ட நீ காசை வாங்கிட்டு பாடம் கற்றுக் கொடுக்குறீங்க. படிப்பதற்கு நீங்கள் சம்பளம் கொடுக்கணும், அதுதான் வந்து விதிமுறை. அந்த விதிமுறைக்கு எதிராக படிக்க வர்றவங்ககிட்ட சம்பளம் கேட்குறீங்க, பணம் கேட்குறீங்க, நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க அவங்ககிட்ட இருந்து. படித்து முடித்து மக்களுக்கு தான் சேவை செய்ய போகிறான், அதுக்காக தான் அவங்க படிக்க வர்றாங்க. அப்படி அந்த நோக்கத்தோடு தான் படிக்க வராங்க. நான் டாக்டர் ஆகணும், மக்களுக்கு சேவை பண்ணணும். அப்படியா, உனக்கு கல்வி கொடுத்து கொடுக்கணுமா, நீ தான் காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட இருந்து காசை பிடுங்கிட்டு இருக்கீங்க. எப்படி நடந்துக்கணும்? ஆனால் எப்படி நடக்குது இங்கே இந்த அரசாங்கம்? எப்படி நடந்துக்கணும்? மாணாக்கர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும் படிப்பதற்கு. அவர்கள் ஒரு உயரிய நோக்கத்துக்காக தான் அந்த பள்ளிக்கூடத்துக்கு வராங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? அப்படி உயரிய நோக்கத்துக்காக பள்ளிக்கூடத்துக்கு வர்றவங்கக்கிட்ட ஃபீஸுன்னு சொல்லிட்டு தனியார் பள்ளிகளை உருவாக்கி ஃபீஸை கொடு, அந்த ஃபீஸை கொடு, இல்லை 50,000 கொடு, 20, 70,000, 1,00,000 கொடு, அதுக்கு காசு கொடு, இதுக்கு காசு கொடுன்னு அவங்கள பிடுங்கி என்ன ஒரு கேவலமான ஒரு கல்வி முறை பாருங்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக மக்களுக்கு தான் இங்கே படிக்கிறோம், ஏன் இங்கிலீஷில் படிக்கணும்? அவன் என்ன இங்கிலாந்தில் உள்ள மக்களுக்காக சேவை செய்ய போகிறாங்க? படிக்கிறது எதுக்கு? சேவை செய்கிறது தான். அந்த மக்களுக்கு ஏதோ ஒரு தொழில் செய்து அதன் மூலம் சேவை செய்வது தான் படிப்பதன் நோக்கம், பள்ளிக்கூடத்துக்கு வர்றது நோக்கம். அப்போ வந்து அவங்ககிட்ட எதுக்கு ஆங்கிலத்தை கற்றுக் கொடுக்குறீங்க? அவன் படித்து முடித்து ஆங்கிலேயர்களுக்கு சேவை செய்யணுமா? தமிழர்களுக்கு தானே சேவை செய்யணும். நம்ம தமிழ்நாட்டில் படிக்கிறவங்க தமிழர்களுக்கு தானே சேவை செய்யணும். இப்போ உங்கள் வீட்டில் ஒருத்தர், நீங்கள் உங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கிறீங்கன்னா அவங்க உங்களுக்கு உதவியாக இருக்கணும், பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு உதவியாக இருக்கணும். அல்லது எங்கேயோ இருக்கிற அடுத்த தெருவில் இருக்கிற ஒருத்தரோட வீட்டுக்கு அவன் வந்து உதவியாக இருக்கணும். உங்களுக்கு உதவியாக இருக்கணும்ல, முதக்கணும். உங்களுக்கு சம்பாதிச்சு கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. அதே மாதிரி எதுக்கு ஆங்கிலத்தில் இப்படி வந்து ஒரு ஒரு நல்ல நோக்கத்தையே மாணாக்கர்கள் எதுக்கு படிக்கணும் அப்படிங்கிற அந்த நோக்கமே அவங்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு இந்த கல்வி முறை, அதாவது நம்ம மக்களுக்கு சேவை செய்ய போகிறோம், அதுக்காக தான் நம்ம பள்ளிக்கூடத்துக்கு வரோம் அப்படிங்கிறதே கல்வியின் நோக்கம் அதுதான். நீங்கள் ஏதாவது ஒரு படித்து முடித்து பின்னாளில் ஏதாவது ஒரு தொழில் செய்து அதன் மூலம் இந்த மக்களுக்கு சேவை செய்ய போகிறீர்கள் உங்கள் தொழில் மூலம்.
அந்த உயரிய நோக்கம்தான் பள்ளிக்கூடம் என்பது ஆரம்பிக்கப்பட்டது. அப்படின்னா அப்போ அவங்களுக்கு ஊதியம் கொடுக்கணும், அவங்கள கௌரவிக்கணும், அவங்கள உற்சாகப்படுத்தணும். சும்மா வெறுமனே பாராட்டு, நீ நல்லா படிக்கிற, நீ நல்லா படிக்கிற, சூப்பர், எல்லாம் கைத்தட்டுங்க, இதிலெல்லாம் வந்து இது ஒரு மூளைச்சலவை, இது ஒரு ஏமாத்துற வேலை. பாராட்டணும், அது மட்டும் போதாது, பணமும் கொடுக்கணும், ஊதியமும் கொடுக்கணும். அதனால் ஊதியமும் கொடுக்கணும். அதுதான் அந்த மாணாக்கர்கள். அப்படி ஊதியம் கொடுக்காம ஏமாற்றி தான் அவங்கள படிக்க வைக்கிறோம், கொத்தடிமைகளாக படிக்க வைக்கிறோம். அவங்களுக்கு தேவையானதை கொடுக்காம, தேவையான உணவுகளை கொடுக்காம. ஏன்னா அந்த அரசாங்கம் என்பது பெற்றோர்களாக இருக்கணும், இந்த மக்கள் என்பது பிள்ளைகள் போல் பார்த்துக்கணும், மக்களை பிள்ளைகள் போல் பார்த்துக்கணும். அரசாங்கம் என்பது பெற்றோர்களாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த பள்ளிக்கூடத்துக்கு வர பிள்ளைகளுக்கு நாம் என்ன உணவு கொடுக்குறோம்? தரமான உணவு கொடுக்குறோமா? அவங்களுக்கு தேவையான உணவு கொடுக்குறோமா? அவங்கள அவமானப்படுத்துகிறோம், கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கோம். நல்ல உணவு கொடுக்குறதில்ல, அவங்கள கொத்தடிமைகளாக பார்க்குறோம். ஊதியம் கொடுப்பதில்லை, நல்ல உணவுகள் கொடுப்பதில்லை. தேவைப்படுகிற உணவுகள் 300 பேர் படிக்கிற அல்லது 300 பேர் படிக்கிற ஒரு பள்ளிக்கு 2 சமையல்காரர்கள். ஒரு 4-5 பேர் இருக்கிற, ஒரு 5 பேர் இருக்கிற ஒரு வீட்டுக்கே 2 சமையல்காரர்களை போடுறாங்க. ஒரு 300 பேர் படிக்கிற ஒரு பள்ளிக்கு 2 சமையல்காரர்கள், 3 பேர். அதுமாதிரி 1000 பேர் படிக்கிற ஒரு பள்ளிக்கு 4 சமையல்காரங்க. என்ன ஒரு இது பாருங்க, ஏமாற்று வேலை. இந்த மாதிரி கேவலமான ஒரு அணுகுமுறை. அதனால தான் அந்த மாணாக்கர்கள் வந்து படிக்க மாட்டேங்கிறாங்க, ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அவங்க ஏன் வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க? ஆசிரியர்கள் சொல்கிறதை ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க, படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஒத்துழையாமை இயக்கம். அவங்க வந்து ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க, அந்த கல்வி முறைக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க. நான் அவர்கள் ஏமாற்றப்படுவது அவர்கள் உணர்கிறார்கள். நாம் ஏமாற்றப்படுகிறோம் என்று அந்த மாணாக்கர்கள் உணர்கிறார்கள். நாம் அவமதிக்கப்படுகிறோம், நமது உரிமை மறுக்கப்படுகிறது என்பதை அவர்கள் உணர்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு தெளிவாக தெரியலை, சரியாக தெரியலை. இதுதான் காரணம், இன்னும் இப்படி தான் இருக்கணும்னு தெரில. ஆனால் அவர்களுக்கு கோபம் வருகிறது, எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்று இடையூறு அந்த கல்வி முறையை புறக்கணிக்க வேண்டும் என்கிற உணர்வு ஏற்படுகிறது. கல்வி முறைக்கு இடையூறு செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் அவர்களுக்கு வருகிறது. அதை வெவ்வேறு வகை அவங்களுக்கு தெரிஞ்ச வழியில் வெளிப்படுத்துகிறாங்க. இன்னொன்று, இந்த மாணாக்கர்கள்னாலே அவங்க வந்து ஒரு அவங்ககிட்ட நல்ல பிஹேவியர் இருக்காது, நல்ல கேரக்டர் இருக்காது, அவங்கெல்லாம் சின்ன பசங்க. இதுக்கெல்லாம் இந்த மதிப்பீட்டுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா அவர்களுக்கு ஊதியம் கொடுப்பதில்லை. அவர்கள் இப்போ படிக்கிற பசங்களும் அவர்கள் படிக்கிற படிப்பு இருக்குல்ல, கல்வி நிலையத்துக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஊதியம் கொடுக்குறாங்கன்னா அவங்களும் சம்பாதிக்கிறாங்கன்னு அர்த்தம். ஒருத்தர் சம்பாதிச்சிட்டாலே அவங்களுக்கு மெச்சூரிட்டி எல்லாம் வந்துடும். அவர்களுக்கு சுயமரியாதை கொடுத்து தான் ஆகணும், சம்பாதிக்கிறவங்களுக்கு மரியாதை கொடுத்து தான் ஆகணும். அப்படி பார்க்கும்போது மாணாக்கர்களுக்கு நாம் வந்து ஊதியம் கொடுத்து அவர்களை படிக்க வைக்கும் பொழுது அவர்கள் சம்பாதிப்பவர்களாக மாறும்போது அவர்களும் மரியாதைக்குரியவர்களாக ஆகிவிடுவார்கள். வேறு வழியே இல்லை. அவர்கள் மரியாதையை எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. மரியாதை கொடுக்கலன்னா அவங்களுக்கு கோபம் வரும். ஏன்னா நானும் சம்பாதிக்கிறேன், நான் ஒரு உயரிய நோக்கத்துக்காக தான் பள்ளிக்கூடத்துக்கு போகிறேன், பிற்காலத்தில் இந்த மக்களுக்கு சேவை செய்ய போகிறேன், அதுக்காக நான் இப்போ படிக்கிறேன், கஷ்டப்பட்டு படிக்கிறேன், எனக்காக இந்த அரசாங்கம் சம்பளம் கொடுக்குது, நான் வந்து வேலை செஞ்சு எனக்கு அரசாங்கம் வந்து எனக்கு ஒன்றும் இலவசமாக தரல, நான் பின்னாடியில் வந்து இந்த மக்களுக்கு சேவை செய்ய போகிறதுக்காக இப்போவே நான் கஷ்டப்பட்டுட்ருக்கேன், அதற்கு எனக்கு ஊதியம் கொடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சுயமரியாதை எதிர்பார்ப்பாங்க, மரியாதையோடு இருப்பாங்க. அப்போ அவங்கள வந்து யாரும் அடிக்க மாட்டாங்க. பெற்றோர்களோ சரி ஆசிரியர்களோ சரி அவமானப்படுத்த முடியாது, அடிக்க முடியாது யாருமே சரி, உறவினர்களாக இருந்தாலும் சின்ன பசங்களை சின்ன பசங்கன்னா அவங்கள வந்து அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, விவரம் தெரியாது, கேரக்டர் சரியாக இருக்காது அப்படிங்கிற அந்த மதிப்பீடே வந்து மாறி போயிடும். எப்போ மாணாக்கர்களுக்கு ஊதியம் கொடுத்து படிக்க வைக்கணும். அப்படி படிக்க வச்சிட்டாக்கா மாணாக்கர்களுடைய அவர்களை பற்றிய அந்த மதிப்பீடே மாறி போயிடும். அவர்களை பற்றி நம்ம தப்பு தப்பாக யோசிக்க மாட்டோம். அவங்களாம் கேரக்டர் வைஸ், குணம், பண்பு இதெல்லாம் வந்து மாணாக்கரிடம் நல்லா இருக்காது அப்படிங்கிற நினப்பு எல்லாத்தையும் அது உண்மையாக தான். அது காரணம் வந்து அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கல, நாம தான் அவர்களை அவமானப்படுத்தி வைத்திருக்கிறோம். அவர்கள் பண்பு இல்லாமல் இருப்பதற்கு நாம் தான் காரணம். அவர்களுக்கு நீங்கள் ஊதியம் கொடுத்து பாருங்கள். உடனே ஊதியம் கொடுத்து கண்டதையும் வாங்கி தண்ணி அடித்து சிகரெட் அடித்து அப்படி போயிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. அதுக்கப்புறம் சிகரெட்டை தடை பண்ணிடுங்க, மதுபானத்தை தடை செய்து விடுவீர்கள். அதனால் ஊரை கட்டுப்பாடோடு வச்சுருந்தா அவங்க ஏன் கெட்டு போகிறாங்க? அதுக்கு நம்மளும் நிறைய சீர்திருத்தங்களை செய்து அவர்களுக்கு அந்த மாதிரி தவறான வழியில் போக மாட்டாங்க. தவறான பொறுப்பு வந்துடும். சம்பாதிக்க ஆரம்பிச்சுனா கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க, அதுக்கு தான் சம்பளம் கொடுக்குறாங்க. அதனால் அவர்களுக்கு பொறுப்பு வந்துடும். அதே நேரத்தில் வந்து இந்த சமூகம் வந்து இங்கே வந்து கெட்ட பழக்கங்களுக்கு போதைப் பொருட்களோ அல்லது சிகரெட், பீடி அல்லது மதுபானம் இது எதுவுமே இங்கே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி சமூகத்தையும் பார்த்துக்கணும். குழந்தைகள் கெட்டு போயிடக்கூடாது, சின்ன பசங்க கெட்டு போயிடக்கூடாது அப்படின்ட்டு இந்த சமூகத்தையும் சுத்தமாக வச்சுருக்கணும், ஒழுக்கமாக வைத்திருக்க வேண்டும். வைத்து அவர்களை வந்து அதை அப்படி வச்சுருந்தது அவர்களை நாம் வந்து ஒழுங்காக கொண்டு வரலாம்.